வணக்கம் மக்களே, இன்று முதல் அதாவது ஜூன் 20ஆம் தேதி தமிழக அரசு வெளியிட்டுள்ள 5 முக்கியமான அறிவிப்புகள் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கேஸ் சிலிண்டர் குறித்தான தமிழக அரசு அதிரடியான நடவடிக்கை எடுக்க போகிறது மக்களே. 2 கேஸ் சிலிண்டர்கள் இருக்கிறதா? அப்போ சிக்கலாயிருமே, உங்களுடைய வீட்டில் ஆஃபீஸர் வர போகிறாங்களா என்ன அப்படின்றத பார்த்து விடலாம். அதாவது இது குறித்து கூட்டுறவுத்துறைக்கும் உணவு வழங்கல் துறைக்கும் முக்கியமான அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் 2.24 கோடி குடும்ப ரேஷன் கார்டுகள் செயல்பாட்டில் உள்ளன. இதை தவிர 15 லட்சம் புதிய ரேஷன் கார்டுகள் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. புதிய ரேஷன் கார்டுகள் கேட்டு 2 லட்சம் பேரும் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் மகளிருக்கு மாதம் ரூபாய் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கும் திட்டம் காரணமாக புதிய ரேஷன் கார்டு வழங்கப்படாமல் இருந்தன. எனினும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பே புதிய ரேஷன் கார்டுகள் கேட்டு விண்ணப்பித்தவர்களின் வீடுகளுக்கு நேரடியாகவே சென்று அதிகாரிகள் ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். காரணமாக உரிமை தொகை காரணம் புதிய ரேஷன் கார்டுகள் கேட்டு விண்ணப்பிக்க துவங்கியதில் பல சிக்கல்கள் எழுந்திருக்கிறது. புதிய கார்டுகள் வழங்குவதில் எந்த ஒரு பிரச்சனையும் எழவில்லையா மக்கள்? 2 பேருக்கும் ஒரு கார்டு வேண்டும் என்பதற்காகவே தாய் தந்தையர் பெயரில் பலரும் விண்ணப்பித்து விட்டார்கள். அதாவது ஒரே வீட்டில் வசிப்பவர்கள் தாய் தந்தையர் பெயரில் ஒரு கார்டும் மகன் மருமகள் பெயரில் இன்னொரு கார்டும் கேட்டு விண்ணப்பித்து விட்டிருக்கிறார்கள். எனவே விண்ணப்பித்தவர்களுக்கு எல்லாருக்குமே கார்டுகளை தந்துவிடாமல் தங்களுக்கு வந்து சேரும் விண்ணப்பங்களில் தகுதியான கார்டுகளை தேர்ந்தெடுக்க விண்ணப்பத்துடன் இணைத்திருக்கும் ஆவணங்கள் சரியா இருக்கிறதா என்பதை அதிகாரிகள் முதலில் ஆய்வு செய்தார்கள். அதன் பிறகு சம்பந்தப்பட்ட விண்ணப்பதாரரின் முகவரிக்கு நேரடியாகவே சென்று வீட்டை ஆய்வு செய்தார்கள். கேஸ் சிலிண்டர்கள் அந்த வீட்டில் கிச்சன் ஒன்று உள்ளதா அல்லது 2 உள்ளதா, அடுப்பு ஒன்று உள்ளதா, அப்படி இல்லைனா 2 இருக்கா, யார் பெயரில் இருக்கு, ஒரு கேஸ் சிலிண்டரா இல்லை 2 கேஸ் சிலிண்டரா அப்படின்ட்டு பல ஆய்வுகள் போச்சு மக்களே. தமிழக அரசு கூட்டுறவுத்துறைக்கு புதிய உத்தரவு ஒன்று பிறப்பித்திருக்கிறது. அதாவது சமையல் கேஸ் சிலிண்டர்கள் இணைப்பு இல்லாத ரேஷன் கார்டுதாரர்கள் மற்றும் ஒரு சிலிண்டர் இணைப்பு உள்ளவர்கள் ரேஷன் லிட்டர் மண்ணெண்ணெய் அதாவது 15 ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. கார்டுதாரர்கள் எண்ணிக்கை ஏற்ப மாநில அரசுகளுக்கும் மண்ணெண்ணெய் ஒதுக்கீட்டை மத்திய அரசு நிர்ணயம் செய்கிறது மக்களே. மண்ணெண்ணெய் ஆனால் தமிழகத்தில் 2.24 கோடி ரேஷன் கார்டுதாரர்களில் 30 லட்சம் பேர் கேஸ் இணைப்பு இல்லாமல் உள்ளதால் அதாவது தலா ஒருவருக்கு 5 லிட்டர் வரை மண்ணெண்ணெய் வழங்கப்படுகிறது. அத்துடன் கடந்த 2021 ஏப்ரல் முதல் மாதம் அதாவது 75.36 லட்சம் லிட்டருக்கும், 2022 மாதம் 45.20 லட்சம் லிட்டரும், 2023 27.12 லட்சம் லிட்டராகவும் குறைக்கப்பட்டது. அதற்கேற்ப கார்டுதாரர்களுக்கும் 1 முதல் 2 லிட்டர் வரை வழங்கப்பட்டது. ஆனால் இந்த வருடம் ஏப்ரல் முதல் 10.84 லட்சம் லிட்டராக மண்ணெண்ணெய் குறைக்கப்பட்டதால் ஒருவருக்கு 1 லிட்டர் கூட தர முடியவில்லை என்று நிறைய பேர் இப்போ நியூஸ் எல்லாம் வந்து புகார் எழுந்திருப்பதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தமிழக மண்ணெண்ணெய் குறைப்புக்கு ரேஷன் கார்டுதாரர்கள் எண்ணிக்கையை விட வீட்டு கேஸ் சிலிண்டர் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகமானதே காரணம் என்று மத்திய அரசு தரப்பிலிருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. 2.32 கோடி வீட்டில் கேஸ் சிலிண்டர் வாடிக்கையாளர்கள் உள்ள நிலையில் மிகவும் ஏழ்மையாக உள்ள 41 லட்சம் பேருக்கு பிரதமர் உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச கேஸ் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒருவரே 2-3 கேஸ் இணைப்புகள் பெறப்பட்டிருப்பதனால் தான் அதிக வாடிக்கையாளர்கள் இருப்பதாக தமிழக அரசு கருதுகிறது. கார்டுதாரர்கள் அதனால் தான் தமிழகத்தில் மண்ணெண்ணெய் வாங்கக்கூடிய கார்டுதாரர்களில் வீடுகளில் உண்மையிலேயே கேஸ் இணைப்பு இல்லையா என்பதை ஆய்வு செய்யுமாறு உணவு வழங்கல் துறை அதிகாரிகளுக்கு தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறாங்க மக்களே. அதனால் செக் பண்ணிக்கங்க.